காமராஜர் ஐயா ஒரு நாள் ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட பேசிட்டு இருக்கிறார். அப்போ அந்த மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு வைரவன் டீ கொண்டு வந்து கொடுக்குறார். அந்த டீயை குடிக்கிறதுக்கு எடுத்துட்டு போன அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் ஏதோ ஒன்றை பார்த்த உடனே அந்த டீ கப்பை கீழே வச்சிடுறார். இதை கவனித்த காமராஜர் ஐயா, என்ன ஆச்சு, ஏன் டீ குடிக்கலன்னு அப்படின்னு கேட்க மாவட்ட ஆட்சித்தலைவர் ரொம்ப அமைதியாக உட்காந்துருக்கிறார். உடனே காமராஜர் ஐயாவுக்கு ஒரு சந்தேகம். அந்த டீ கப்பை எடுத்து பார்க்க அதில் ஒரு ஈ தத்தளிச்சிட்டு இருக்குது. தன்னோட விரலால் அந்த ஈ எடுத்து பறக்க விடுறார். அப்போ ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட என்ன கேள்வி கேட்டார் தெரியுமா? நீங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர், உங்கள் பிரச்சனையை மட்டுமே பார்த்துட்டு இருக்கீங்க என்ன? அங்கே ஒரு உயிர் போராடிக்கிட்டு இருந்துச்சுல்ல, அதை ஈயை ஏன் காப்பாற்றணும்னு உங்களுக்கு தோணலைன்னு? உங்களை பற்றி மட்டுமே யோசிக்கிற உங்களால் மக்களை எப்படி காப்பாற்ற முடியும்னே? நாம் எந்த விஷயத்தை யோசித்தாலும் மக்களோட சைட்லேருந்து யோசிக்கணும். அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு நாம் யோசிச்சாதான் அவங்களுக்கு நல்லது செய்ய முடியும்னே. நம்ம பக்கத்துலேருந்து யோசிச்சா நிறைய விஷயங்கள் தப்பாக தெரியும். அவங்க பக்கத்தில் இருந்து அவங்க யோசிக்கிற மாதிரி யோசிச்சாதான் எந்த பிரச்சனையும் ஈஸியாக சால்வ் பண்ண முடியும்னே அப்படின்னு சொன்னாங்க காமராஜர் ஐயா. ஆமாங்க, காமராஜர் ஐயாவும் தன்னை பற்றி மட்டும் யோசிக்காமல் காமராஜர் ஐயா எப்பவும் ஒரு மக்கள் ஒரு குறை சொல்கிறாங்கன்னா அந்த மக்கள் பக்கத்தில் உட்காந்து அவங்க சைடில் இருந்து அவங்க யோசிச்சா எப்படி யோசிப்பாங்களோ அப்படி யோசிப்பார். அதனால தான் அவரால் எல்லா மக்களுக்கும் உதவி செய்ய முடிஞ்சுது. ஜாதி, மதம், இனம், மொழி எதை பற்றியும் யோசிக்காம மக்களுக்கு நல்லது செய்யணும்னு மட்டுமே நினைச்ச ஒரு சிறந்த முதலமைச்சர் காமராஜர் ஐயா.